ஊரில் இருந்து தாத்தா அவங்களுடைய மகளை பார்க்கறதுக்கோசரம் ஊருக்கு வராரு. வந்த இடத்துல பேர பிள்ளைங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா தாத்தா கிட்ட, தாத்தா தாத்தா நீங்கள் போன டைம் வரும்போது நல்ல கதையாக சொன்னீங்க, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த முறையும் எங்களுக்கு அதே மாதிரி ஒரு கதை சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு கேட்குறாரு. இந்த முறை எந்த மாதிரி கதை சொல்லணும் அப்படின்னு தாத்தா குழந்தைகள்கிட்ட கேட்கும்போது அதற்கு அந்த குழந்தைகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா எங்களுக்கு திருடர்கள் கதை சொல்லுங்கள், திருடர்களில் ஒரு நல்ல சுவாரஸ்யமான கதை சொல்லுங்கள் அப்படின்னு குழந்தைங்கிட்ட கேட்குறாங்க. அதற்கு தாத்தா பார்த்தீங்கன்னா, திருடர்கள் கதை தானம்மா, சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி கதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு நண்பர்களுமே எங்கே போனாலும் இடைய பிரியவே மாட்டாங்க. வேலைக்கும் அவங்க போய் போய் பார்த்துருக்குறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனியாக தான் வேலை கிடச்சிருக்குது. ஒத்துமையாக எந்த ஒரு இடத்துலையுமே அவங்களுக்கு வேலை யாருமே போட்டு கொடுக்கல. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே ஒன்று சொந்தமாக தொழில் பண்ணால் தான் நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்க முடியும், உன்னையை விட்டுட்டு என்னாலையும் பிரிஞ்சிருக்க முடியல, சின்ன வயசுலேருந்து ஒன்றாவே இருந்துட்டோம் அப்படின்னு ரெண்டு பேருமே பேசி வச்சுக்கிட்டு ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு சொந்தமாக தொழில் தொடங்க பணம் வசதி அந்தளவுக்கு இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருவருமே சேர்ந்து முதல்ல ஒரு சின்ன அமௌண்ட்டை திருடிட்டு அதை வச்சு நம்ம தொழில் தொடங்கி அதோடு அந்த விஷயத்தை விடலாம் அப்படின்னு சொல்லி சிறிதளவில் ஒரு இடத்துல திருட ஆரம்பிக்கிறாங்க. அந்த திருடின தொகையை வச்சு இவங்க தொழிலுமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஒரே ஒரு தடவை திருடிட்டு அந்த முதலீடை வச்சு இவங்க தொழில் தொடங்குறாங்க. ஆனால் முதலீடில் நல்ல லாபம் வந்திருந்தாலும் ஆனால் இவங்க கிட்ட முதல் போகிறதுக்கு அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. அதாவது பணம் பற்றாக்குறையாயிருச்சு. உடனே கூட இருந்த நண்பர் பார்த்தீங்கன்னா, என்னடா இது, தொழில் தொடங்கணும், தொழிலில் ஆண்டவ புண்ணியத்தில் நல்லபடியாக தான் வியாபாரமெல்லாம் ஆகுது, ஆனால் நம்ம இருக்கிற முதலீடையே திருப்பி திருப்பி அதிலேயே போடுற மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் முதலீடு சேர்த்தி போட்டால் இன்னும் அதிக லாபம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த கூட இருந்த நண்பர் இன்னொரு நண்பர்கிட்ட சொல்கிறாரு. அதில் இருந்ததா இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக ஆரம்பிச்சுது. அதாவது பேசாமல் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்திருந்தால் பரவாயில்ல, அதிகமாக முதலீடு போட்டால் அதிகமாக லாபம் வரும்னு கூட இருந்த நண்பர் பேச்சை கேட்டுக்கிட்டு மறுபடியும் ஒரு இடத்துல திருட போகிறாங்க. திருட போன இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க நல்லபடியாக திருடிக்கிட்டும் வர்றாங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க திருடினது ஒரு காட்டு பகுதியங்காட்டி காட்டு வழியாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது விடியற்காலை ஆனங்காட்டி இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சோர்வாயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஓரமாக நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு விடிஞ்சதுக்கப்புறம் ஊருக்கு போகலாம், போய் இதை வச்சு நம்ம தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வெடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதில் விடியற்காலையில் ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த யோசனை கொடுத்தார்ல, இன்னும் அதிகமாக முதலீடு போட்டால் இன்னும் அதிகமாக லாபம் பார்க்கலான்னு, அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா திடீர்னு எந்திரிச்சிக்கிறாரு. எந்திரிச்ச உடனே அவரும் ஒரு மனசுக்குள்ளே ஒரு யோசனை பண்ணுறாரு. என்னடா இது, தொழிலும் நல்லபடியாக தான் போகுது, முதலீடு நம்ம கையில் இருக்குது, நம்ம ஏன் இவனை கூட வச்சுருக்கணும், இவனை எப்படியாவது ஒன்று கலட்டி விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் அவங்க திருடிட்டு வந்த மொத்த தொகையுமே அந்த ஒரு நண்பர் மட்டுமே எடுத்துக்கிட்டு வேறொரு பகுதியில் போய் கடையை வச்சு அவர் வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது பணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு அன்பு பாசமாக இருந்தீங்கனாலும் அந்த பணத்தின் மீது இருக்கிற ஈர்ப்புனால தாயாகட்டும் பிள்ளையாகட்டும் வாய் வவுறு வேறங்கிற மாதிரி பணம் அது உங்ககிட்ட இருக்கிற வரல தான் உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பு. அந்த பணம் ரெண்டு பேர்த்துக்கும் சரிசமமாக வேணும் அப்படின்னு யாருமே இந்த உலகத்தில் நினைக்க மாட்டாங்க. ஒருவர் மேலே இருக்கணும், ஒருவர் கீழே இருக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பணம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 வருடங்களாக ஒத்துமையாக இருந்த நண்பர்களை பார்த்திங்கன்னா கேவலம் இந்த பணம் வந்த உடனே பிரிவினை ஏற்படுத்தி இப்போ ஒருவர் பார்த்திங்கன்னா பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஒருவர் வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது நீங்கள் செய்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அடுத்தவங்களை துணைக்கு சேர்த்துக்காங்க. இருந்தாலும் உங்களுடைய உழைப்பு தனித்துவமான திறமையை நீங்கள் மட்டுமே பயன்படுத்தினா வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். இப்படி கூட்டு சேர்ந்து கூட்டு பஞ்சாயத்து பண்ணுனா இப்படி தான் அவங்க பணத்து மேலே இருக்கிற ஆசையினால் தாய் பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டாங்க, பழகின நண்பர் உற்றார் உறவினர்னு கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த நேரத்தில் பணம் மட்டும்தான் மிக ஈர்ப்பாக இருக்கும். இந்த வருமானம் நம்ம கையில் இருந்தால் நம்ம மென்மேலும் வளர்ந்து நம்மளுக்கே கிடைக்கிற அனைத்து மரியாதையுமே கிடைக்கும் அப்படின்னு எண்ணுற ஒரு எண்ணம் பார்த்திங்கன்னா மனுஷனோட இயல்பான குணத்தில் வந்து உட்காந்துக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன பசங்களாக இருக்கிறீங்க, பெருசானதுக்கப்புறம் எப்போவுமே கூட்டு சேருங்க. ஆனால் தொழில் விஷயத்துலையோ பண விஷயத்துலையோ எப்பயுமே கவனமாக இருங்க. யார் கூடயும் இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச திறமைகளை வெளியே சொல்லக்கூடாது. எது பண்ணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.